எல்லாருக்கும் ஹாப்பி லவர்ஸ் டே, காதலர் தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு என் லவர் யாரும் கிடையாது, என் லவர் யாரும் கிடையாது, என் லவர் யாரும் கிடையாது. என் லவ் பண்றவங்க எல்லாருமே வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ
உண்மையான காதல்னா என்னன்னு உனக்கு தெரியுமாடி? என்னன்னு உனக்கு தெரியுமாடி? பேக்கா லவ் பண்ற உனக்கெல்லாம் எப்படி தெரியும்? என்ன என் மனசை காயப்படுத்திட்டு இப்ப சொல்றேன்டி, இப்ப சொல்றேன். உன்னோட அறிவிலையும் அன்பிலையும் ஆசையிலையும் ஒரு சூப்பரான ஒரு லவ்வர்னு அடுத்த வருஷத்துக்குள்ள இதே நாள் மறந்துடாத, பிப்ரவரி ஃபோர்டீன் பதினாலு. நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. காதலர்கள் காதலர்கள் தினம் எதுக்கு வருது? எதுக்கு? உண்மையாக காதலிக்கிறதுக்கு, ஒருத்தர் ஒருத்தர் மனசனையும் புரிஞ்சுக்கிட்டு உண்மையாக காதலிக்கிறதுக்கு தான் காதலர்கள் தினம். இந்த காலத்துல காதலர்கள் தினங்கிறதே வேஸ்ட்டு. எதுக்கு சொல்றேன்னு நல்லா கேளுங்க. எல்லாம் இந்த காலத்துல காதலுங்கிறது பேக்கு பேக்கு பேக்கு. ஏன்னா ஒருத்தி லவ் பண்ணி ஆசை ஆசையாக சுத்திட்டு இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல என்ன தெரியுமா வீடியோ போட்டிருக்கா? ஹாப்பி வேலன்ஸ் டேவான். ஹாப்பி வேலன்ஸ் டே போட்டு எனக்கு லவ்வர் சாரும் இல்லையா, யாராவது என்னை லவ் பண்ணுற மாதிரி இருந்தால் கமாண்டு போடுறதான் கமாண்டு. ஏண்டு என்னை லவ் பண்ணது உன் கண்ணுக்கு தெரியல நிஷா, உனக்கு தாண்டி இந்த பதிவு. என்னன்னு லவ் பண்ணது உனக்கு கண்ணுக்கு தெரியல, நாசமாக போறவளே. ஆ காதல் இருந்ததுன்னா ஹாப்பி வேலன்ஸ் டே because உனக்கு வந்து லவ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையா? என் கூடயே சுற்றிட்டு என் கூடயே பழகிட்டு ஃபோன் பண்ணால் இன்னைக்கு பிளாக் பண்ணி வச்சிருக்க பிளாக்கு. எல்லாருக்கும் காதலர்கள் தினம், எனக்கு நரக தினம். நண்பர்களே, ஒருத்தர் ஒருத்தர் மனசில் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு வருஷம் கணக்கில் லவ் பண்ணி லவ் பண்ணி ஒருத்தர் மனசு மனசில் புரிஞ்சுக்கிட்டு தெய்வீக காதல் இருந்தது. அது எயிட்டி கிட்ஸ் காலம். இது எயிட்டி கிட்ஸ் நைன்டி கிட்ஸ். இன்னைக்கு டூ கே கிட்ஸ் பண்ணுற வேலை என்ன தெரியுமா? பேக்கு லவ். நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, சில ஜென்மங்களை சொல்கிறேன். எனக்கு நடந்துச்சு பார்த்தியா, அவளை சொல்கிறேன் நான் நிஷால. ஏண்டி என்னை லவ் பண்ணிட்டு ஆ இன்னைக்கு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே போட்டு எனக்கு லவ்வர் யாரெல்லாம் நீ வந்து லவ்வர் வேணும் எனக்கு, என்னை யாராவது லவ் பண்ணுறவங்க கமெண்ட் போடுங்களா? ஏண்டி நீ எல்லாம் நல்லா இருப்பியாடு, என்னை லவ் பண்ணிட்டு நீ காதலர்கள் தினத்தில் நான் எவ்வளோ கனவு கண்டு கனவு கோட்டை கட்டி வச்சிருந்தேனே நிஷா, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், உனக்காக நான் ஒரு மொபைல் வாங்கி வச்சிருக்கேன்டி, அது கூட கிஃப்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்படி ஏமாத்திட்டு போயிட்டியே. மனசார சொல்லுடி, என்னை நீ லவ் பண்ணல, என்னை காதலிக்கல. மக்களே நல்லா கேளுங்க என்ன சொல்றான்னு. நிஷா இன்ஸ்டாகிராமில் போட்ட கிளிப்பிங் ஒன்று இருக்கு, அதை ப்ளே பண்ணுறேன், நல்லா நீங்களே கேளுங்க என்ன சொல்ல வரான்னு, நல்லா கேளுங்க. ஆ கேட்டிங்களா? அவ என்னை லவ் பண்ணி ஏமாத்திட்டான் நண்பர்களே, ஏமாத்திட்டான். அவளை சும்மா விடலாமா? ஏய் நீ உனக்கு யாரும் லவ்வர் கிடைக்க மாட்டாங்க. அப்படியே கிடைச்சாலே என்ன மாதிரி நல்லவனா இருக்க மாட்டான். உன் உனக்கு அடுத்த லவ்வர் கிடைக்கிறவன் ஃப்ராடு, பொம்பளை பொறுக்கி, புறம்போக்க தாண்டி இருப்பான். சரியா? உண்மையான காதல்னா என்னன்னு உனக்கு தெரியுமாடி? என்னன்னு உனக்கு தெரியுமாடி? பேக்கா லவ் பண்ற உனக்கெல்லாம் எப்படி தெரியும்? ஆ என்ன என் மனசை காயப்படுத்திட்டல. இப்ப சொல்றேன்டி, இப்ப சொல்றேன், உன்னோட அறிவிலையும் அன்பிலையும் ஆசையிலையும் ஒரு சூப்பரான ஒரு லவ்வர்னு அடுத்த வருஷத்துக்குள்ள இதே நாள் மறந்துடாத பிப்ரவரி ஃபோர்டீன் பதினாலு ஆனிவர்ஸ் டே, லவ்வர்ஸ் டே, கல்யாணத்தை முடிச்சு என் லவ்வரோட நான் கொண்டாடல. இந்த மீண்டும் மீண்டும் சேலமணி யாருன்னு பார்த்துக்கலாண்டி, பார்த்துக்கிறேன்டி. என் ஜெ லவ் ஜெயிக்கிண்டி. என்னை ஏமாத்திட்டு போனல நீ, உனக்கு எந்த லவ்வரும் கிடைக்காம லோப்பட்டு அலைஞ்சு நீ பைத்தியம் பிடிச்சி சுத்தல. இந்த மீண்டும் மீண்டும் சேலமணி சாப்பிடு போடு, கருமாந்திரம் பிடிச்சில்ல. யாரையும் நம்பாதீங்க நண்பர்களே. முழுசா நான் அந்த நிஷாவை நான் நம்ப மாட்டேன். உண்மையா ஒருத்த ஒருத்தி லவ் பண்றாளா பிடிச்சி தாலி கட்டு. ஓகே நண்பர்களே, இதுக்கு மேலே எனக்கு பேச விருப்பம் இல்லை, இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வருஷம் புது ஜோடியோட சந்திப்போம். இதே பிப்ரவரி ஃபோர்டீன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் மீண்டும் சேலமணி. நன்றி, வணக்கம்.